கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனமகிழ்ச்சியான நல்ல அருமையான கால வேளைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் வந்து அமர்ந்திருக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறேன். இப்பொழுதும் அதே 1 நாளாகவும் 17:17 வாசிக்கிறேன். தேவரீர் நீர் என்னை மகா மேன்மையின் சந்ததியின் மனுஷனாய் பார்த்தீர் என்று சொல்லி. இப்போ நல்லா கவனிங்க, ராகாப் வேவுக்காரர்களை அன்போடு ஏற்றுக்கொண்டு உபசரித்து கனப்படுத்தின காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க அந்த எகிப்து தேசத்திலிருந்து வந்தாங்கல்ல, புறப்பட்டு வரும்பொழுது செங்கடல் பிளந்ததையும், நல்லா கவனிக்கணும், செங்கடல் பிளந்ததையும் அந்த வருகிற வழியிலே புறஜாதியான ராஜாக்களை முறியடித்து அவர்களோடு கூட யுத்தம் பண்ணி ஜெயித்ததையும் கேள்விப்பட்ட பொழுது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று. எப்படி பாருங்களேன், அவ சொல்றா, இருக்கிறது எரிகோவினுடைய மதில் மேல இருக்கிறா. எகிப்தில் நடந்த சம்பவம், எகிப்திலிருந்து வருகிற வழியில் நடந்த சம்பவம், செங்கடல் பிளந்த சம்பவம் எல்லாவற்றையும் கேட்கும்போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று அப்படின்றா. அப்போ பாருங்க, எப்பவுமே பாருங்களேன், ஒரு சம்பவம் பாருங்க, வேசியுடைய வீட்டுக்கு போயாச்சுன்னா எல்லா சம்பவம். இந்த டீ கடையில் உட்கார்ந்தா எல்லா சம்பவம் வரும் தெரியுமா? காலையில் டீ குடிக்க போங்களேன், ஊர் கதை உலக கதை அவ்வளவும் பேசுவாங்க, பேப்பரில் வராத நியூஸ் எல்லாம் பேசுவாங்க. அதே மாதிரி இவளுக்கு அந்த செய்தி கேட்ட உடனே இவளுக்கே ஒரு பயம் உண்டாயிற்று. என்ன அப்படின்னு கேட்டால், இப்படி ஒரு தெய்வமா, இப்படி ஒரு தெய்வமா, அப்படி ஒரு தெய்வத்தோடு நம்ம இணைக்கப்படணுமேங்கிற ஒரு ஆசை. அந்த ஆசையினால, அவருடைய அந்த விருப்பத்தினால அவ ஆண்டவர் மேலே ஒரு விசுவாசம் வைக்கிறா. ஆண்டவரே, நான் வாழ்ந்தா உம்மோடு வாழணும், எனக்கு இந்த அற்பமான வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, இந்த இழிவான வாழ்க்கை பிடிக்கல, இதுலேருந்து என்னை மீட்டெடுப்பீராக அப்படின்னு அவ அந்தரங்கத்தில் அழுத அழுகை அதெல்லாம் கர்த்தர் பார்த்து அவ சொல்றா. இந்த யோசுவா 2ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனத்தில் சொல்லுவா, உங்கள் தேவனாய கர்த்தர் உயர வானத்திலும் கீழே பூமியிலும் அவரே தேவன் அப்படின்னு சொல்ற பாருங்களேன். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படி ஒரு விசுவாசம் வரலையே. மோசேட்ட சொல்லுவாங்க, என்ன மோசே வனாந்திரத்துக்கு கொல்ல கொண்டு வந்தா, தண்ணி இல்லாததுக்கு கொண்டு வந்தா, எவ்வளோ பேசுனாங்க. ஆனால் ராகாப் வேசி சொல்லுகிறாள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் தான் உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர்.
தேவனானவர். அப்படிப்பட்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி இவங்களோட யாரோட பேசுறா? வேவுக்காரரோட பேசிட்டு இருக்கிறா. வேவுக்காரரு அதை கேட்குறாங்க. கேட்ட உடனே அவ சொல்றா, இப்ப நான் உங்களை காப்பாற்றினேன் பார்த்தீங்களா, இதுக்கு நீங்க எனக்கு ஒரு உபகாரம் செய்யணும். என்ன செய்யணும்? அவ சொன்ன என்ன தெரியுமா? என் தகப்பன், என் தாய், என் சகோதரன், என் சகோதரியை நீங்க காப்பாற்றணும். நான் உங்களுக்கு நன்மை செய்யணும்ல, நீங்க எனக்கு என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். நீங்கள் எனக்கு செய்யணும், காப்பாற்றணும் அப்படின்னு உடனே அவங்க என்ன செய்தாங்கன்னா, அவளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவளோடு ஒரு உடன்படிக்கை பண்றாங்க. பாருங்க, சாதாரண ஒரு பெண் தான், ஒரு விலை மாது தான், அவளோடு ஒரு உடன்படிக்கை பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, நாங்க இந்த தேசத்தை சிறைப்பிடிக்க வருவோம், சிறைப்பிடிக்க வருவோம், கண்டிப்பாக அந்த எரிகோவை என்ன செய்வோம், அழிப்போம். அதனால உனக்கும் எனக்கு நடுவாக ஒரு உடன்படிக்கை, இந்த சிகப்பு கயிற்றை நாங்கள் இறங்கின இந்த ஜன்னலை கட்டி வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்த உடன்படிக்கையோடு அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். இது அங்கே நடந்த சம்பவம். இப்ப இந்த சம்பவத்தில் என்ன நமக்கு விளங்குது அப்படின்னா, அவ சொல்றா, உலகம் முழுவதும் பார்த்தாலும் இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை என்னால் செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அப்படி ஒரு தெய்வத்துக்கு நான் பிள்ளையா மாறணும், என்ன ஆண்டவர் மன்னிப்பார் அப்படிங்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சியில தான் அவ சொல்றா. அவ என்ன காப்பாற்றுங்கன்னு சொல்லலை, என் குடும்பத்தை காப்பாற்றுன்றா. அதால முக்கியமான ஒரு விஷயம், என்ன காப்பாற்றுன்னு அவ சொல்லலை, என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, என்னுடைய அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரையும் காப்பாற்றுங்க, அவங்க ஊருக்குள்ள இருக்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்லிட்டு போனாங்க, நான் காப்பாற்றணும்னா இந்த சிகப்பு கயிறு எப்படி உடன்படிக்கையின் ஒப்பந்தத்துக்கு அடையாளமாக இருக்கிறதோ அதே போல உன் சொல்ல கேட்டு உன் பெற்றோர் உறவினர்கள் எல்லாம் உன் வீட்டுக்கு வந்தாதான் அவங்க பாதுகாக்க முடியும். இன்னைக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் சொல்கிற வார்த்தையை உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகள் கேட்குறாங்களா, பெற்றோர் கேட்குறாங்களா? கொஞ்சம் கவனிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.